சின்ன பொண்ணு.
ஆ வாரேன் வாரேன், ரெடியா வேண்டாமா?
எவ்வளவு நேரமா ரெடியாவியே சின்ன பொண்ணு, இப்பவே நேரம் ஆயிட்டு.
ஆ போமா, நல்லா இருக்காங்க?
ஆ நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, எங்க அம்மாட்ட வெளியே போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வானே.
ஏங்க அதான் நீங்க சொல்லியிருப்பீல.
சொன்னேன் சின்ன பொண்ணு, நீனும் ஒரு வாட்டி சொல்லு.
ஒரு நோட்டம் ஒரு பெண்ணும் தாங்கங்க, எங்க போனாலும் எழுதிட்டு போறேன். இந்த இடத்துக்கு போறேன், இத்தனை மணிக்கு வருவேனி.
ஒரு வார்த்தை போயிட்டு வரேன்னு சொல்லியில என்ன குறைஞ்சிருவா? சொல்லலாம், அவிய எதிர்பார்ப்பாவெல்லாம்.
சொல்லி தொலையேன். என் வாயில என்ன வருவோ அப்படிதான் சொல்லுவேன். வேற அதை சொல்லிட்டா இதை சொல்லிட்டேன்னு சொல்லக்கூடாது.
வாயில வந்ததெல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு, எத்தை போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்லிட்டு வா போதும். சில்லு, நீனும் பாட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரணும் நமக்கா.
சரி போமா.
நீங்க ரெண்டு பேரும் முத போய் சொல்லுங்க, நான் ரெண்டாவது வாரேன். இல்லைன்னா எங்க அம்மா நான் சொல்லிதான் நீ சொல்லியான்னு நினைப்பாவ.
ச்சே, என் தலை எழுத்து. நீங்க இப்படி ஒன்னொன்னா சொல்லியனாலதான் உங்க அம்மா எனக்கு பிடிக்காமலே போயிட்டு இருக்கு. வாட்டி போவோம். எத்தே.
என்ன ஒரு மாதிரி மினிக்கிட்டு வந்திருக்கா?
நாளைக்கு ஜில்லுக்கு ஸ்கூல் இல்லாத்தே, அதான் பேக்லாம் வாங்கிட்டு வரோம்.
ஏன் இன்னைக்கு அவ வீட்லயும் போய் கதை விடலையா? கற்கல்ல பச்சை பிள்ளைய கூட்டிட்டு வெளியே போகணும்னு வந்து நிக்கா.
எம்மா வெளியே போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா.
உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமாமா?
வேண்டாமக்கா, நான் வீட்டிலேயே தானே இருக்கேன், எனக்கெல்லாம் எதுக்கு பேக்கு?
யாருக்கு இப்போ உங்களுக்கு பேக் வாங்கி தரேன்னு சொன்னா?
ஏம்மா நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கலம்மா, போயிட்டு வா.
சின்ன பொண்ணு.
என்ன குத்து வாங்கினது மறந்து போச்சோ?
சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏம்மா உங்களுக்கு ஒரு பேக் வாங்கிட்டு வரட்டாமா?
வேண்டாம் வேண்டாம், எப்போ வருவிய?
சீக்கிரம் வந்துருவோம் மேம்.
8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. வேற படுத்த பிறகு சும்மா கதவை டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு கிடக்காங்க.
சரிம்மா வந்துருவோம். போயிட்டு வரட்டாமா?
ஆ நீ போ, அவ ஒரு டீ போட்டுட்டு வருவா.
டீ போடணுமா?
ஆமா, ஏன் போட மாட்டியா?
ஏன் சின்ன பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படியா? ஒரு டீ தானே போடா.
டீ தானே இப்போ போடியேன். ஏ டீ வெளியே போயிட்டு வரோம் டீ.
டீயா?
ஆமா, நீங்க தானே டீ போட சொன்னீங்க, போட்டாச்சு.
சின்ன பொண்ணு.
எங்க வாரியெல்லாம் வரலையா? நாங்க போறோம். ஏ டீ போயிட்டு வரோம் டீ. வாட்டி.
ஏம்மா நான் வேணா டீ போடட்டாமா?
போல உன் சுவாலிய பார்த்துட்டு சொல்ல சொல்ல கேட்காம கூட்டு வந்தால என்ன பேச்சு பேசிட்டு போறாடி பாரு.
ஏம்மா
வாயை மூடிட்டு பேரு. எப்படிதான் இவளெல்லாம் கூட்டிட்டு வெளியே சுத்தியானோ. ச்சே.
வாங்க, என்ன பாக்குறீங்க?
அண்ணே, ப்ரீ கேஜி பிள்ளைகளுக்கு கொண்டு போற மாதிரி ஸ்கூல் பேக்கு காட்டுங்கண்ணே.
இன்னும் இதுல கிடக்கிறது எல்லாமே சின்ன பிள்ளைகளுக்குள்ள பேக்கு தான். இதுல ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லுங்க, எடுத்து தரேன்.
ஜில்லு, பிள்ளைக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஆ என்ன மக்களே?
அப்பா, இந்த பாண்டா பேக் தான் வேணும்.
எது மக்களே?
எங்க உங்க கை கிட்ட தான் இருக்கு.
பாப்பா இதான்.
ஆ அந்த பேக் எவ்வளோ?
1200 ரூபா.
என்னது 1200?
ஆமா, 5 வருஷம் வாரண்டி உண்டு.
5 வருஷமா பிள்ளைகள் இதை கொண்டு போகு. ஒரு வருஷத்துக்குள்ள விலையை மட்டும் சொல்லுங்க.
ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் கிடையாதுமா, பேக்கோட விலையே 1200 ரூபா தான். 5 வருஷத்துக்கு உழைக்கும், ஜிப்பு எதுவுமே பிய்யாது.
ஏங்க ப்ரீ கேஜி தானே போறா, ஒரு 400 ரூபா 500 ரூபா பேக்கை பார்த்து எடுங்க.
ஜில்லு, இது நல்லாவே இல்லை மக்கா. சீ, அதை பாரு. பாத்தியா, அந்த பாண்டா உன்னைய பார்த்து முறைக்கி. அண்ணே, இந்த மஞ்சள் கலர் பேக் எவ்வளோ?
இது அதோடி கொஞ்சம் கூட, 1500.
என்னண்ணே நீங்க பிள்ளை அழுத உடனே விலைய கூட்டிட்டே போறிய, எப்படி எடுத்துருவாவனியா?
இல்லம்மா, எங்களுக்கே இதுல 5-10ன்னு தான் லாபம் கிடைக்கும்.
ஆமா, போற வார கடை எல்லாத்துலயும் இதே தான் சொல்லுறிய, குறைச்சு தாங்க.
சரி, ஒரு 50 ரூபா குறைச்சு போட்டு எடுங்க.
ஏங்க வாங்க, ஒரு ரெண்டு மூணு கடை விலை விசாரிச்சுட்டு வந்து வாங்குவோம்.
எடுங்க, பார்த்து குறைக்கலாம். பேக்கு விலைக்கு தக்கன நல்லா உழைக்கும். துணியை புடிச்சு பாருங்க நீங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
சரி, ஒரு விலையை சொல்லுங்க.
சரி, 1300 ரூபாய்க்கு எடுங்க.
ஏங்க இவர் சரிப்பட்டு வர மாட்டாரு, வாங்க வேற கடைக்கு போவோம்.
வந்தாச்சுல்ல சின்ன பொண்ணு, இனி எடு. ஏம்மா, இதே மாதிரி 600 ரூபா 500 ரூபான்னு என்கிட்டயும் பேக்கு இருக்கு. ஆனா ஒரே நாள்ல பிஞ்சிரும். எடுத்துட்டு வரட்டா? சின்ன பொண்ணு ஏதாவது வாங்கு, நேரம் ஆயிட்டல.
சரி, இது இருக்கட்டு. அடுத்து லஞ்சு பேக்கு, தண்ணி பாட்டில் எல்லாம் காட்டுங்க.
ஆ, உள்ள வாங்க.
பாட்டில்லாம் எவ்வளோ?
300 ரூபாயில இருந்து 500 ரூபா வரை இருக்கு. உங்களுக்கு எது வேணும்?
ஏ என்ன நீங்க கடை வாடகை, கரண்ட் பில்லு எல்லாத்தையும் மொத்தமா வாங்கலான்னு பார்த்துட்டீங்களோ?
<laughs> இல்லம்மா, இதெல்லாம் விலை கூட. குறைஞ்ச பாட்டில் காட்டுட்டா போ.
ஒரு 100 ரூபா போல காட்டுங்க. விலையை பத்தியலாங்க. நம்மலாம் முன்னாடி செவன் அப் பாட்டில், மிரண்டா பாட்டிலையும் ஜூஸ் பாட்டிலையாங்க தண்ணி கொண்டு போவோம். இப்போ தண்ணி பாட்டிலுக்கே இந்த விலை.
இந்த மாதிரி இருக்கட்டா? 128 ரூபா. இப்படி மூடிய திறந்து உறிஞ்சு குடிச்சுக்கலாம், தண்ணி சிந்தாது.
ஆ, இது இருக்கட்டு. இதே மாதிரி ஒரு லஞ்ச் பேக்கும் கொண்டு வாங்க. ஜில்லு, பிள்ளைக்கு பேக்கு பாட்டில் எல்லாம் வாங்கியாச்சு. நல்லா படிக்கணும் நமக்களே. ஏங்க நாளைக்கு ஜில்லு ஸ்கூலுக்கு போயிருவா பத்தியலா? ச்சே, வீட்டில் எப்படிதான் இருக்க போறோமோ.
வீட்டுல இருக்கவே அதை பத்தி கவலைப்படுவாவ, உனக்கு என்ன?
ஏன் அப்ப நீங்க தான் டெய்லி பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிறீங்களோ?
இதை சொல்ல வேற செய்யணுமாங்க. லஞ்ச் பேக் பாருங்க.
அந்த ரோஸ் கலர் கொடுங்க.
வேற என்ன வேணும்?
அவ்வளோ தான், பில்லு போடுங்க.
சின்ன பொண்ணு, பாக்ஸ், பென்சில், ரப்பர்லாம் வாங்காண்டாமா?
அதெல்லாம் ஃப்ரீயா தருவாவ.
<laughs> அதெல்லாம் வராதுமா.
என்ன ஸ்கூல் பேக்குக்கு பென்சில் பாக்ஸ் ஃப்ரீயா தாங்க. பாட்டிலு லஞ்ச் பேக்லாம் வாங்கியிருக்கோம்ல, அதுக்கு பென்சில் ரப்பர் அப்படி எல்லாத்தையும் தாங்க.
ஐயா, அப்படிலாம் வராதுமா.
அதெல்லாம் வரோம் தாங்க. 500 ரூபா பேக்கோ 1000 ரூபான்னு விற்கிறியா, ஏன் வராது?
அப்படி பொய் சொல்லிலாம் விற்க மாட்டோம். அடுத்த வாட்டி நீங்க இங்க தேடி வரணும்ல.
சரி சரி, ஒரு பாக்ஸ் பென்சில் எல்லாம் போடுங்க.
சின்ன பொண்ணு, வேற ஏதாவது வாங்கணுமா?
பொம்மையா? பொம்மையா? அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்துப்புடுவேன். நானே 5 10ன்னு விலை குறைச்சிட்டு கிடக்கேன். பொம்மை வேணுமா பொம்மை?
ஜில்லு வீட்டுல நிறைய பொம்மை கிடக்கல மக்களே.
இதுக்குதான் இவளை வீட்டுல விட்டுட்டு போவோன்னு கேட்டியலா?
சரி, அழாத, நான் வாங்கிட்டு வரேன். சின்ன பொண்ணு, ஜில்லுவை எடுத்துட்டு காருக்கு போ. நான் பேக்கு, பிள்ளைக்கு பிடிச்ச பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி, அப்பா வாங்கிட்டு வருவா மக்களே, போவோம். ஜில்லு அழாத, வேற எங்கேயும் கூட்டு போக மாட்டேன். எங்க கார்ல இருக்க ரூபாய் கொடுத்துட்டு வாங்க.
ஜில்லு, சத்தம் போடாத மக்களே, பாட்டி உறங்கட்டு. பாட்டிட்ட காலையில காட்டுவோம். சின்ன பொண்ணு, இதை கொண்டு போ. நான் எங்க அம்மைக்கு ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்து மூடி விட்டுட்டு வரேன்.
சரிங்க, நான் பிள்ளைய தூங்க வைக்கேன். காலையிலே ஸ்கூலுக்கு எழுப்பணும்ல.
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு தூங்கியாச்சா? சரி மக்களே, சரி. சோப்பு ஒத்தைக்கு போட்டு விட்டுறியே. கண்ணை மூடிக்க மக்களே. அவ்வளவுதான் மக்களே, அவ்வளவுதான். முடிஞ்சு முடிஞ்சு. அவ்வளவுதான். ஜில்லுமா, இதுல நின்னுக்க, பிள்ளைக்கு தலை காயட்டு. அப்பா அம்மாட்ட போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஜில்லு. அப்படியா மக்களே, என் பிள்ளை அழகா குளிச்சுக்கிட்டு சிரிச்சுட்டு நிற்குவேன். காலையிலே முழிக்கணும்னு நினச்சேன், மாத்திரை போட்டது எழும்பவே முடியல. ஜில்லு எப்போ மக்கா முழிச்சா?
6:30க்கே முழிச்சிட்டாமா.
6:30க்கே முழிச்சிட்டே செல்லக்குட்டி. என் பிள்ளை இதே மாதிரி அழாம ஸ்கூலுக்கு போயிடணும் என்ன மக்களே? அவளங்க.
யாரும்மா, சின்ன பொண்ணா?
வாமா வாமா.
சோறு பொங்கிட்டு இருக்காம, ஜில்லுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட.
அவ என்னத்துல செய்வா? என்னி எழுப்பியிருக்கலாம்ல.
கொஞ்சம் கொஞ்சமா அவளும் பழகட்டுமே.
ம், இவ்வளோ வருஷத்துல பழகாதது இனி பழக போறா.
பிள்ளைக்கு இல்லாம பார்த்து பார்த்து நல்லா தான் செய்வா. ஏம்மா, ஜில்ல பார்த்துக்கிடுங்க, நான் அவளுக்கு இட்லி எடுத்துட்டு வரேன்.
நீ நில்லுல, நான் போய் எடுத்துட்டு வரேன். சை, என்னது இது? ஒரு மாதிரி பச்சை கலர்ல இருக்கு.
ஏன் தே, கீரை சாதம்.
கீரை சாதமா?
ஆமா தே, எப்படி கலர் மாறாம அழகா வந்திருக்கு பத்தியில? உங்களுக்கு இதை பார்த்தோன்னே லேசா பொறாமையா இருக்குமே. ஜில்லுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்தேன்னா வாயில போடுங்க என்ன.
வார்த்தை வார்த்தை பார்த்து பேசு.
ஆ சரி தே. எத்தே, காப்பி போட்டு தரட்டா?
ஆமா, உன்கிட்ட காப்பி குடிக்க தான் வந்தேன். போ, பிள்ளைக்கு இட்லி எடுத்துதா.
எத்தே, நான் ஜில்லுக்கு சாப்பாடு கொடுக்கேன், நீங்க இதை பார்த்துக்கிடுவீங்களா?
ஏம்மா, எத்தை கொத்தைன்னா கூடாத, உன் குரலை கேட்டாலே எரிச்சலா இருக்கு.
எத்தே, அப்போ உங்களை கிளவினி கூடட்டா?
ச்சே, மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா வருது.
எத்தே, சமையல்லாம் முடிச்சிட்டேன். கொஞ்சம் உப்பு மட்டும் பார்த்து சொல்லுங்க தே.
ஏன், உனக்கு நாக்கு இல்ல வழியா போயிட்டா? நக்கி பாரு. ஒவ்வொரு வீடு வீடா நாக்க சுழத்தி சுழத்தி தின்னுட்டு திரியா, இவளுக்குலாம் உப்பு பார்க்க தெரியலையா?
உப்பு மட்டும்தான் தே கொஞ்சம் பார்க்க தெரிய மாட்டேக்கு. கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க தே. எத்தே, கையில இட்லி இருக்குல்ல, என் கையில ஊத்தி தரேன், நக்கி பார்க்குறீங்களா?
உன் கையிலலாம் மனுஷன் வாங்கி திம்பானா?
எத்தே, அப்ப ஆ காட்டுங்க, வாயில ஊத்தி.
ஆ ஆ எம்மா.
எத்தே, ஏன் தே சுட்டுட்டு?
ஏ அம்மா, சை, மூஞ்ச ஓட்டிட்டு தள்ளிப்பா.
ஏன் தே, சுட்டுட்டுல அதான் ஊதுனே.
இடி உழுவா, பல்லுலாம் விளக்கி வருஷ கணக்கா இருக்கும் போலுக்கு.
ஏன் அவ்வளோ ஸ்மெல்லா வருது? எப்பா, நமக்கே மயக்கம் வந்துடும் முழுக்க. முதல்ல பல்ல விளக்கிட்டு வருவோம்.
ஜில்லு, என்ன ஒரு வாய் மக்களே.
போதம்னா விடுமக்கா, வேற அங்க போய் வாந்தி எடுத்துடக்கூடாது.
ஆ, சரிம்மா.
ஆ, எங்க போமா? ஏ, என் பிள்ளை யூனிஃபார்ம்லாம் போட்டு சூப்பரா இருக்க.
நீ எங்க போற? சேலையெல்லாம் சுத்திட்டு வந்து நிக்கா.
ஸ்கூலுக்கு தே, பிள்ளைய கொண்டு விட போகணும்ல. இனி டெய்லி நம்ம தானே கொண்டு கூட்டியது கூட்டு வர்றது எல்லாம். நீங்களும் வரீங்களா தே?
உன் வாய்னால இனி அத்தன்னு சொல்லாதன்னு சொல்லியிருக்கோம்ல.
சரி பேத்த, வரீங்களா?
சின்ன பொண்ணு.
என்னங்க?
மரியாதையா பேசு.
அதெல்லாம் பேசலாம். பிள்ளைக்கு நேராயிட்டு போய் துணியை மாத்திட்டு வாங்க.
எம்மா.
போல, இவாளால என் முவனே எனக்கு வெறுத்துறம் போலுக்கு.
ஜில்லு, பாட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாமாக்கா.
சரி மக்களே, நல்லா படிக்கணும்னு.
எத்தே, நான் நல்லா படிக்கணுமா?
உன் மூஞ்ச பாக்கே பிடிக்கல பேரு.
ஏன் தே, நான் நல்லா இல்லையோ?
என்ன பாவம் செஞ்சேன்னா தெரியல.
எத்தே, இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்களா?
ஏ, உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு?
இல்ல தே, உங்களை தான் பிடிச்சிருக்கு.
உன்னைய அத்தைன்னு சொல்லாதன்னு சொன்னேன்.
சரி பேத்த, இனி சொல்ல மாட்டேன்.
சின்ன பொண்ணு, வா.
ஆ ஆ, வாரேன் எத்தே, போயிட்டு வரேன்.
ச்சே, வாய பாரு, கிழிஞ்ச வாய்.
நமக்கு அப்படியே கிளியோபட்ரா வாய் பத்தில தே. போயிட்டு வரேன்னா. ஜில்லு வா. ஏத்தே, நான் போயிட்டேன்னு நினைச்சி அடுப்பங்கரைக்கு போய் நான் பொங்குனதெல்லாம் வாயில போட்டுறாங்க. கொஞ்சோண்டு வச்சுக்கிடுங்கண்ணே.
மரியாதையா பேரு.
ஆ சரி தே, போயிட்டு வரேன்.
இவாள போய் பிடிச்சிருக்குன்னு கூட்டு வந்துட்டானே என்னைய சோதிக்கிறதுக்கு.